ஏக்கா, காதல் கடிதம் எழுத இதாங்க்கா சரியான இடம். உட்காருங்கக்கா.
ஏட்டி இங்கே தாண்டி எல்லாரும் காலை கடனை முடிச்சுட்டு கழுவிட்டு போவாங்க.
அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. உட்காருங்க, சிலு சிலுன்னு காத்தடிக்கும்.
ஆரம்பிக்கலாமா?
ஏக்கா, இப்போ டீசன்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆகிட்டு பார்த்தீங்களா? எனக்கு கொஞ்சம் டச் விட்டு போச்சு பார்த்துக்கிடுங்க. இங்கிலீஷ் தமிழ் எல்லாமே மறந்துட்டு கொஞ்சம் குத்து மதிப்பாக தான் எழுதணும் பார்த்துக்கிடுங்க.
ஏட்டி நானே மூணாம் கிளாஸ், என்னட்டி என்ன எழுத சொல்லுத? நல்லா எழுதுது, நல்லா எழுதுது.
என்ன இது கலர் பென்சிலை தூக்கிட்டு வந்திருக்கீங்க? பெண் இல்லையா?
ஏட்டி என் மவன்ட்டு இருந்து ஆட்டையை போட்டதுட்டி அவனுக்கு தெரிஞ்ச யாசுமா கலர் பென்சில் ரோஸ் கலரோ ரெட் கலரோ தெரில.
ஒரு வீட்டில் பியானா பென்சில் கூடயா இல்லை? பேக்கரிக்காரவோ வீட்டில்?
பேக்கரியில் என்ன பியானா பென்சிலையா போட்டு பண்ணு செய்தாவோ ஓ டிக்கு இருக்கு.
சரி, எப்படி ஆரம்பிக்க?
இப்போ எழுதுறேன் பாரு. அன்பே ஆரோயிரே டாக்டரே, என் இதயத்தை கிழித்தவளே.
ஏக்கா, என்னக்கா கிழிஞ்சது பிஞ்சதுன்னு ஒழுங்கா எழுதுங்கக்கா.
அப்படியாட்டி இரு கசக்கி போடுதே. சரி அடுத்து எழுதுறேன்.
தமிழ்லாம் எழுத தெரியுமாக்கா?
ஆ ஓரளவு எழுத்துக்கூட்டி எழுத்துக்கூட்டி எழுதிட வேண்டி.
ஏக்கா, இப்படி எழுதுனா என்னக்கா?
எப்படி
அழகாக லட்டு போல இருக்கும் டாக்டரே, உன் கண்ணு என்ன திராட்சை பழமா? உன் மூக்கு என்ன செரி பழமா? உன் வாய் என்ன அன்னாச்சி பழமா?
அவ்வளோ பெரிய வாயா அந்த பிள்ளை வச்சிருக்கு?
சரி, உன் வாய் வந்து கோவை பழமா? உன் இரண்டு கைகளும் ஒரு சூம்பி போன வெள்ளரி பிஞ்சு.
ஆமாம், அந்த பிள்ளை ஒல்லியா இருக்கல, அதனால சோம்பி போனால் விளரி பிஞ்சுங்க.
உன் கால்கள் ரெண்டும் தண்ணி ஊத்தாமல் வாடி கிடக்கும் வாழைத்தண்டு. மொத்தத்தில் நீ ஒரு பழக்கடை.
இப்படி பழத்தை பற்றி எழுதி வச்சிருக்க, அந்த பிள்ளையை பற்றி எழுதணும் லூசு. இரு நான் சொல்லுதேன். அன்பே அன்பே டாக்டரே, உன் கண்ணு ரெண்டும் எள்ளு உருண்டை, உன் மூக்கு முந்திரி உருண்டை, உன் வாய் சிவப்பு லட்டு, உன் கன்னம் ரெண்டும் தேங்காய் மிட்டாய், உன் கைகள் இரண்டும் முறுக்கு.
உன் கைகள் ரெண்டும் முறுக்கு, நீங்க ஒரு கிறுக்கு.
என்னட்டி இப்படி சொல்லுதா? எழுதிட்டனே.
கசக்கி போடுங்க, கசக்கி போடுங்க.
ஐயா ரெண்டு பேப்பர் வீணா போயிட்டு என் மாமன் பார்த்தா ஏசுவான்.
பேக்கரிக்கு ஓனர் எந்த நேரமும் பஞ்சப்பாட்டு பாடாதீங்கக்கா, எழுதுங்க.
ஒரு சரி. தண்ணி, செடி, காத்து, மரம், மணல்.
என்ன தண்ணியில கிண்ணில உழ போறீங்களா? ஏக்கா, அந்த பிள்ளை பேர் தெரிஞ்சா கூட அந்த பேரை வச்சு ஏதாட்டும் எழுதலாமே.
ஏதோ இல்ல இல்லை முடிஞ்சது. சொரியால் சொரியால் நினைக்கேன்.
ஏக்கா, சொரியாள்னு யாராவது பேர் வைப்பாங்களாக்கா? ஏங்க அப்படி கதை விடுதியோ?
ஏய் வாயில் அடிச்சுக்கோ, வாயில் அடிச்சுக்கோ. அதெல்லாம் விடுவாங்களே. சொரி முத்துன்னு பேர் விடும்போது சொரியால்னு பேர் விட மாட்டாங்களா? அது வந்து ஆம்பளை பையனுக்கு சொரி முத்துன்னு விடுவாங்க, பொம்பளை பையனுக்கு சொரியால்.
அப்ப நான் சொல்றதை எழு எழுதுங்க.
சொல்லு.
சொரிந்து சொரிந்து ஓடி வரும் சொரியாள், நீதான் எந்தன் வாழ்க்கையில் இல்லாள்.
இல்லாள்னா என்னது டீ?
இல்லாள்னா உன் வீட்டுக்கு பொண்டாட்டிக்கா. நான் நல்லா படிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, எனக்கு எல்லாமே தெரியும்.
எனக்கு தான் படித்த பிள்ளைய பக்கத்தில் வைக்கணுங்கிறது நமக்கு தான் ஒரே அளவு தெரிய மாட்டேங்குது.
என் வீட்டின் இல்லாள், நீ ஒரு வல்லாள், நீ போகணும் மல்லாள்.
மல்லால்னா?
தெரில, சும்மா ரைமிங்க எழுதுங்க எழுதுங்க.
ஏய் உமா வாட்டி. ஏ என்ன என்னையாங்க முனிஸ் வீட்டுக்கு அனுப்பிட்டு நீங்க வரவே இல்ல.
இக்க இன்னைக்கு ராத்திரி கண்டிப்பாக வந்துருவோம்க்கா. கொஞ்சம் எங்கள் அத்தை பாட்டியே தேடுற வேலையில் அப்படி இருந்துட்டோம் பத்தியலா.
ஏட்டி உமா, என்ன இந்த பக்கம் காலை கடனை முடிச்சிட்டு கழுவ வந்தியா?
ஆமா, கரெக்டா சொல்லிட்டியல.
சரி, பாத்ரூமுக்கு போக வேண்டியதானே.
அப்படியே பழகிருச்சுமா. என்ன செய்தியோ?
லவ் லெட்டர் எழுதுறோண்டி. இந்த உனக்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு புதுசாக டாக்டர் வந்திருக்கு, உருண்டை மண்டாக்கி பொண்ணு, நல்லா சூப்பராக இருக்கு பத்துக்க. அது கூட நம்ம மகாராஜன் தம்பிக்கு சேர்த்து விட்டலான்னு ஒரு லவ் லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கோம். உனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லேன். இரு, பழச கசக்கி போடுதே.
ஏய் பொண்ணே, எந்தன் பொண்டாட்டி நீதான், உனக்கு தினமும் தருவேன் டீ வடை. நீதான் எந்தன் நெஞ்சில் இருக்கும் அடுப்பை பத்த வைத்தாய். தினமும் போடுவேன் வெண்ணி, நீ எந்தன் செல்ல பண்ணி.
பண்ணிக்கு நின்று எழுதுனா அடிச்சிட போறாப்பா. கசக்கிறதேன், நானும் எழுதிட்டு இருக்க மாதிரி சொன்னது.
ஏ அம்மா லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா ஊரில் தான் இருக்கேலா? ஆளே பார்க்க முடியல. வாங்க வாங்க உட்காருங்க.
என்னம்மா செய்ய, வடக்கடையில நேரம் கரெக்டா இருக்கு.
சரி வாங்க, நாங்கள் லவ் லெட்டர் எழுதுறவங்க கூட வந்து சேர்ந்துக்கிடுங்க.
கடவுளே, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் லவ் லெட்டர் எழுதுறாளுவோ? நான்லாம் என் மாமாக்கு ஒரு நாளும் துரோகம் பண்ண மாட்டேமா.
எம்மா தாயே, நீ உன் மாமனை கொண்டு வந்து துரோகம் பண்ண வேண்டாம். இது வேற ரெண்டு ஆளுகளுக்கு எழுதுறோம் நாங்க.
ஏன்டி இப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த ஆளுக்கு இப்படி லவ் லெட்டர் எழுதுவீரியோ?
ஏக்கா இது நம்ம மூணு பேரையும் நம்ம புருஷன்ட்ட இருந்து பிரிச்சு விட்ருங்கக்கா. லூஸ் மாதிரி உளருது. ஏக்கா வேற ரெண்டு பேருக்கு லவ் லெட்டர் சேர்த்து வைக்கிறதுக்காக எழுதுறோம்க்கா. லவ் பண்ணிட்டு இருக்காவோ அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வடகடை தான். எனக்கு எழுத படிக்கலாம் தெரியாதப்பா.
சரி சும்மா உட்காந்து ரெண்டு மூணு வார்த்தையை எடுத்து கொடுத்துட்டு போங்களேன்.
வேண்டாமா, என் பொழப்ப பார்க்க போறேன்.
இவ ஒருத்தி எதுலேயுமே சேர மாட்டா. சரி எனக்கு இருக்கு.
காதல் கடிதம்லாம் எழுதுனா போலீஸ் பிடிக்கும். சரி, அப்புறம் என்ன எழுத போறீங்க?
இது ஏதோ ஒப்பேற மாதிரி தெரில, நானே எழுத போறேன். அன்பே வெள்ளை டாக்டரே, மைதா மாவு மூஞ்சி கொண்டவளே, சீனி போன்ற சிரிப்பு கொண்டவளே, பண்ணு போன்ற கண்ணம் கொண்டவளே, ஜாமு போன்ற வாய் கொண்டவளே, உன் கை ரெண்டும் பட்டர் பண்ணு, உன் கால் ரெண்டும் கிரீம் பண்ணு.
ஆமாம், கிரீம் பண்ணு தேங்காய் பண்ணு. எப்போ வாங்கக்கா.
இரப்ப வேற எழுதுவோம்.
ஏக்கா இது எதுவும் வேண்டாக்கா, I love you அப்படின்னு போட்டு முடிச்சு விடுங்க. அந்த பிள்ளை கையில் கொண்டு போய் மகாராஜன் கொடுத்தாருன்னு சொல்லிடுவோம், வேற வழி இல்லை.
Super idea. இங்க பாரு, எழுதி எழுதி இவ்வளோ பேப்பர் வேஸ்ட் ஆகிட்டியா மாமே ஏசுவாமட்டி. சரிடி, I love you எப்படி எழுதணும் டி?
அதை இங்கே கொண்டாங்க, நான் எழுதுதேன். இங்கிலீஷ் படிச்ச எனக்கு தான் தெரியும்.
இந்தா எழுது.
இப்போ எப்படி எழுதுன்னு ஜூமில் போட்டு பாருங்க. இது இங்கிலீஷில் ஐ.
இங்கிலீஷ் படிச்ச பிள்ளை இங்கிலீஷ் படிச்ச பிள்ளை தான்.
அடுத்து முக்கியமான வார்த்தை லவ் எழுது, லவ் எழுது, லவ் எழுது.
ஐயா லவ்வுக்கு என்ன வரும்னு மறந்து போச்சே. சரி ஏபிசிடி ஓரளவு நமக்கு தெரியும், அதில் எப்படியாவது குத்து மதிப்பாக எடுத்து விட்ருவோம். லவ் எழுதியாச்சுக்கா. I love இப்போ யூ எழுதணும்.
நானும் படிச்சிருந்தேன் இதே மாதிரி அழகா எழுதியிருப்பேன் டி. சே ஆசையா இருக்கு.
இது you, I love you.
எழுதியாச்சு எழுதியாச்சு, சூப்பர்
டாக்டர் பிள்ளை, I love you.
சரி, இந்த தாளை அப்படியே மடக்கி கொண்டு போய் அந்த பிள்ளைகிட்ட கொடுக்கணும். யார் கொடுக்க போறா?
நீதான், ஏன்னா இங்கிலீஷ்ல எழுதுனது நீ.
என்னக்கா கஷ்டப்பாடுபட்டு எழுதி கொடுத்தா என்னையவே சொல்லுதீங்க.
லெட்டர் எழுதியாச்சு.
சரி, அப்போ இந்த லெட்டரை நானே கொண்டு போய் கொடுக்கேன். I love you. எப்படி இருக்கு என் லெட்டர்?
Super super super.
என்னன்னே தெரியல, சோபா சின்னதாயிட்டே போகுது, இடமே பத்த மாட்டுக்கு. ரெண்டு சோபாவா இழுத்து போட்டுதான் உட்காரணும். நாளைக்கு எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, ஒரு எக்ஸ்ரேவை வாங்கிட்டு வந்து இருபத்தி ரெண்டு ஓட்டைய போட்டு என் பழைய பேஷண்ட்டை கொடுத்துறணும். அப்பதான் ஒரு கோடி தருவான்.
Elephant madam, elephant madam,
வா பிச்சைக்கார பையில, என்ன?
உங்களை பார்த்தே தீருவேன்னு ஒரு பொம்பளையாள் வந்திருக்காங்கோ.
என்ன எப்படி தெரியும் அந்த பொம்பளையாளுக்கு? யாரு அவளுகளா? இந்த நெட்டவேலி பங்கஜம் அவளுகளாட்ட?
இல்ல, இது பார்க்கறதுக்கு புதுசா இருக்கு. உங்களை கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்லிட்டே இருக்கு.
என்ன சொல்லுச்சு? என் பேரை கரெக்டா சொல்லுச்சா?
ஆமா, இந்த ஊர்ல இருக்காங்கல்ல ஒரு பணக்கார அக்கா பானுமதி, அவங்கள நான் பார்த்தே தீரணும்னு சொல்லிச்சு.
அப்படியா சொல்லுச்சு? வர சொல்ல அவளை.
எக்கோ புது அக்கா வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம்.
இது யாரு? ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கு.
எக்கா நீங்க பிச்சைக்காரியா?
இல்லை இல்லை, நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன். பானுமதி மேடம், உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்களும் உங்கள் புருஷனும் மேட் ஃபார் ஈச் அதர்.
ஏன் பெருசனா? யாரு சொல்லுதீங்க?
இந்த தலப்பாக்கட்டு மண்டேன்னு தான் சொன்னேன்.
சி, அவன் என் வீட்டு பிச்சைக்கார பையன், நாய் கூட தான் கிடப்பான். நீ என்ன என்னைய போய் இப்படி சொல்லிட்டு கிடக்க? நான் இந்த ஊர்ல பெரிய பணக்காரி தெரியுமா?
ஐயோ சாரி பானுமதி மேடம். மேடம், உங்ககிட்ட ஒரு பிஸ்னஸ் டீல் பேசணும்.
உங்க பேர் என்ன?
என் பெயர் வீரத்துக்கு பெயர் போனவங்கள் ஜான்சி ராணி.
நீங்களும் என்ன மாதிரி பணக்காரியா?
ஆமா, ஊட்டியில நாலு ஏக்கர் நஞ்ச புஞ்ச குஞ்ச எல்லாமே இருக்கே. அது போக நாலு பங்களா, மூணு ஹோட்டல்.
ஊட்டில அதெல்லாமே இருக்கு, உங்களுக்கு இருக்கா மேடம்?
ஏய், ஜான்சி ராணியை பத்தி என்ன கேள்வி கேட்ட? வாள் எடுத்து மண்டல சொருவிடுவேன்.
போடு போடு, இந்த அக்கா நம்மள மாதிரிதான். எக்க பணக்காரக்க உட்காருங்க.
எம்மா, இவ காது ஏலியன் காது மாதிரி இருக்கு.
ஊட்டியில இருந்து உங்களை பார்க்கறதுக்காக ஓடோடி வந்தேன்க்கா பானுக்கா.
இங்க இரு, நம்ம பிசினஸ் பார்ட்னர் ஆக போறோம். இனி வந்து பானை அக்கா நொக்கான் இருக்காத. பாட்டர் சொல்லு, பாட்டர்.
பாட்டரா? பாட்டர்னா என்ன?
அதான் பங்கு போடுவாங்களே பாட்டர்.
எலிஃபண்ட் மேடம், அது பார்ட்னர்.
ஏய் பிச்சைக்கார பையல, என்ன விட அதிகம் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கியா? அப்ப அந்த புதுசா வந்த பொம்பளை என்ன நினைப்பா? போ, வெளியே போய் நாய் பக்கத்துல போய் படு.
Sorry elephant madam.
Mangamma madam உட்காருங்க.
மங்கம்மாவா? என் பேரு ஜான்சி ராணி.
வாங்க, ஒரு சோபால அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருவோம்.
மேடம், நம்பிக்கையான பொம்பளையால் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்காங்க. நானும் ஊர் பூரா அலசுனேன், அவ்வளவு ஏமாத்துக்கார பையன் உள்ளே. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டலை விலைக்கு வாங்க போகிறோம். அது ஓஹோ ஆஹோன்னு ஓடுற ஹோட்டலு. ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் ப்ராஃபிட் வரும் பார்த்துக்கிடுங்க. அந்த ஹோட்டலை நான் ஒரு எழுபது லட்சம், நீங்கள் ஒரு எழுபது லட்சம் போட்டு வாங்கணும். வாங்கி அதை நம்ம ஓட்ட போகிறோம். நீங்கள் இங்கேயே இருக்கலாம். எல்லா மேனேஜ்மெண்ட்டையும் நான் பார்த்துக்கிடுவேன். மாதம் உங்களுக்கு இருபது லட்சம் வந்துடும்.
ஈ அப்ப மாசம் இருபது லட்சமா? ஒரு மாசம் இருபது லட்சம்னா அஞ்சு மாசம் ஒரு கோடி ஆச்சே.
ஆமாம் பானு மேடம், எழுபது லட்சத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் ஹோட்டலில் போய் வாங்கிடுவேன்.
உடனே இப்படி உன்னை நம்பி கொடுக்க முடியும்? கோட்டையில பார்க்கணும், அப்புறம் பேசணும், ரெண்டு பேரும் பேர்லயே முடிக்கணும்ல.
எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிடுவேன். இப்போதைக்கு நான் இங்கே தங்குறேன். அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூணு நாலு நாள் கழித்து போயிடுவோம்.
கொடுக்கிற கடவுள் கூரைய பிச்சுட்டு கொடுக்க போகுது. யாரு எனக்கு இந்த மாதிரி ஆளை அனுப்பி விட்டது? நான் கும்பிடுறது தெய்வம். நன்றி தெய்வமே.
இவளை பார்த்தாலே சந்தேகப்படுற மாதிரிலாம் இருக்கு. எலிஃபன்ட் மேடம், நல்லா விசாரிச்சுக்கோங்க.
பிச்சைக்கார பயலே, நீ நாய்கிட்ட போய் படுக்கலையா? போ.
நாயை குளிப்பாட்டுறது, நாய்க்கு சாப்பாடு வைக்கிறது, நாய் பக்கத்திலே படுக்கணும், இவங்களுக்கு எல்லா வேலையும் செய்யணும். ஆனா நமக்கு ரூபாவே தர மாட்டேக்கா.
நீங்க சொன்ன டீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கு அந்த கோட்டையில ஊட்டியில போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
இல்லை இல்லை இல்லை, நான் இங்கே ஒரு மூணு நாள் தங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் நாலாவது நாள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம்.
ஆ சரி சாந்தி ராணி மேடம்.